அனைத்து இராணுவ இரத்த சொந்தங்களுக்கு வணக்கங்களும் நோயின்றி ஆரோக்கிய வாழ்க்கை வாழ்ந்திட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினம் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் கார்கில் பகுதியில் ஊடுருவிய அந்நிய சக்திகளை ஓட ஓட விரட்டி வெற்றி வாகை சூடியதை இரவை இருபத்து ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவாக கொண்டாடி மகிழ்ந்தோம். அந்த வகையில் நமது தமிழக முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டுக் குழுவின் சங்க தலைவரும் நம் அனைவரால் இரும்பு மனிதர் என்று அன்போடு அழைக்கப்படும் சேலம் மேட்டூர் திரு பி வி சரவணன் அவர்களின் தலைமையிலும் ஏற்பாட்டிலும் அவரது சொந்த ஊரான பொட்டநேரி பஸ் நிலையம் அருகில் நமது முன்னாள் இந்நாள் இராணுவ வீரர்கள், வீர மங்கைகள், சிறப்பு விருந்தினராக விநாயகா மிஷன், அதாவது விம்ஸ் ஹாஸ்பிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜர் திரு அருள்மணி சார் மற்றும் ஊர் பஞ்சாயத்து தலைவர், சதர்ன் ரயில்வே ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் அவர்களின் தேசபக்தியை வெளிப்படுத்தும் விதமாக இந்த கார்கில் வெற்றி வெள்ளி விழாவில் கலந்து கொண்டனர். போரில் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு பிறகு கார்கில் வெற்றியை குறித்து தலைவர் திரு பி வி சரவணன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேநீர், ஸ்நாக்ஸ் பரிமாறப்பட்டது. விழாவில் கலந்து கொண்டு தங்களது தேசபக்தியை வெளிப்படுத்திய அனைவருக்கும் மற்றும் மனிதர்களில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எவ்வித பாகுபாடும் பாராமல் தூய்மை பணியாளர்களுக்கும் சம கௌரவம் அளித்த தலைவர் திரு பி வி சரவணன் அவர்களுக்கும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரது சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்க வையகம், வளர்க நம் சங்கத்தின் சேவை மென்மேலும். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.
இருபத்தஞ்சாவது வருஷம் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லா தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீரர்களுடைய நினைவஞ்சலியா நம்ம நம்ம ஊர்ல இந்த நம்ம மண்ணில் எல்லாருடைய நினைவா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். இதனால அவங்களுடைய ஆத்மாவும் அவங்க குடும்பத்தினருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு அவருக்காக நம்ம கோஷமிடுவோம். ப்ளீஸ், நான் சொல்றேன் சொல்லுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், கார்கள் போரில், கார்கள் போரில்,
வீர வணக்கம், வீர வணக்கம். காரிகள் போரில், காரிகள் போரில்
உயிர் தியாகம் செய்த, உயிர் தியாகம் செய்த
உயிர் தியாகம் செய்த, உயிர் தியாகம் செய்த
ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம்.
ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம்.
நாட்டை காத்த நம் வீரர்களுக்கு
நாட்டை காத்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், நம் உயிரை காத்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகம் செய்த நம் நாட்டு வீரர்களுக்கு
தியாகம் செய்த நாட்டு வீரர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். நாட்டுக்காக ஈன்றெடுத்த பிள்ளையை
ஈன்றெடுத்த பிள்ளையை ஈன்றெடுத்த தாய்க்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகம் செய்த தாய்க்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தன் கணவனை இழந்த வீரமங்கைக்கு
வீரமணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தன் தந்தை இழந்த வீர குழந்தைகளுக்கு
தந்தை இழந்த வீர வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். நாட்டை காத்த தந்தையர்களுக்கு
நாட்டை காத்த தந்தையர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீரமிக்க மண்ணில் பிறந்த வீரர்களுக்கு வீர வணக்கம்.
வீரமிக்க மண்ணில் பிறந்த வீர வணக்கம்.
தன்னலமற்ற தன்னலமற்ற
நீங்க அப்படி நீங்க அடிச்சாரா கரெக்டா? நீங்க நீங்க அப்படி நின்னு அவர் பக்கத்துல நின்னு இல்ல, ஒண்ணு.
நாட்டை காத்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயிரை காத்த உயிரை காத்த
உயிரை காத்த உயிரை காத்த
வீரர்களுக்கும் தியாகிகளுக்கும்
வீரருக்கும் தியாகிகளுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கார்கில் போரில் நம் நாட்டுக்காக,
கார்கில் போரில் நாட்டுக்காக, நம் வீட்டுக்காக வீர செயல் செய்த வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம் வீட்டுக்காக வீர தியாகம் செய்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வந்தே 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 ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
மாதரம், மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.